எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு பேர்த்த என்ன சொல்லி திட்டுறதுன்னு தெரியலிங்க. திட்டணும் அப்படின்னா ரொம்ப கேவலம் கேவலமாக திட்டணும் அப்படின்னு தான் தோணுது. சரி, யாரா அந்த ரெண்டு பேர் அப்படின்னா, திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சியுமான மிக நெருக்கமான கூட்டணி கட்சியுமான ஒரு கட்சி. இந்த ரெண்டு கட்சியினுடைய செயல்பாடுகளை பார்க்கும்போது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே வந்து சோழியை முடிக்காம நாங்கள் விடமாட்டோம்டா அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கு. ஸோ தமிழ்நாட்டில் திமுக பண்ணுற அட்டூழியங்களுக்கு அளவே இல்லாமல் போயிட்டுருக்கு. இதுக்கு பத்தாததுக்கு கர்நாடகா கர்நாடகா மேகத்தாதில் நாங்கள் அணை கட்டியே தீருவோம், எப்படி ஒரு பொட்டு தண்ணி நீங்கள் வாங்கிருவீங்கன்னு பார்த்துக்கலாம்டா அப்படின்னு சொல்லி மேகத்தாதில் அணை கட்டுறதுக்கான எல்லா வேலைகளையும் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு திமுக மறைமுகமாக சப்போர்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளோ பிரச்சனை, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு ஒரு சின்ன ஒரு கண்டனத்தையாவது சொல்லுங்களா அப்படின்னா திமுக அதுக்கு கூட வாய் திறக்கல. ஸோ இவங்க தான் சரி ஏதோ கொள்கை கோட்பாட்டு அந்த காலத்துலேருந்து நம்மளை திருடிட்டு இருக்கானுங்க, ஏமாத்திட்டு இருக்கானுங்க, இதே வழக்கமாக போயிடுச்சு அப்படின்னு நம்ம ஏதோ மனசை தேத்திக்கலாம். ஆனால் திமுகவினுடைய ஒரு கூட்டணி கட்சி, பட்டியல் சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த மக்களினுடைய தலைவர் நான் தான் அப்படின்னு சொல்லி இருமாப்பாக தெரிகிற திருமா, எப்பா உனக்கு கூடவா கொஞ்சம் கூட மூளை இல்லை? என்ன அவர் ட்வீட் போட்டிருக்காரு நேற்று, த கர்நாடக காங்கிரஸுக்கு விடுதலை சிறுத்தைகள் ஆதரவு, அதுவும் பார்க்க சித்தாராமையாவும் சந்திச்சு ஆதரவு தெரிவிச்சாங்களாம், டி கே சிவகுமாரையும் சந்திச்சு ஆதரவு தெரிவிச்சாங்களாம். இவனுக்கு ரெண்டு பேர் தான் ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க முடியாது, பண்றதை பண்ணுங்கடா அப்படின்னு சொன்னவனுங்க. தண்ணியே கொடுக்க முடியாத, நாங்கள் அணையை கட்டியே தீருவோம் அப்படின்றானுங்க. இவனுங்க இங்கிருந்து போய் அங்கே ஆதரவு கொடுக்குறானுங்க. ஒரு கண்டிக்க ஒரு வார்த்தை துப்பு இல்லை, இங்கிருந்து போய் அங்கே ஆதரவு கொடுக்குறாங்க. இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து பட்டியல் சமுதாயத்தினுடைய பாதுகாவலர்கள், தமிழக மக்களுடைய நலனுக்காக போராடக்கூடிய ஒரு இயக்கம் அப்படின்னு ஒரு என்னென்னமோ அடிச்சு விட்றாங்க. இதில் எனக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது பட்டியல் சமூகத்தினுடைய தலைவராக உண்மையாலுமே திருமா இருந்திருந்தா, ஒரு ஆண்மகனாக இருந்திருந்தால் நீ ஏன் வந்து வேங்கைவயலுக்கு ஓட்டு கேட்க போகலை? அப்படி உண்மையான தலைவனாக இருந்தால் நீ ஓட்டு கேட்க போயிருக்கணுமா இல்லையா? ஏங்க அவ்வளோ ஏங்க பள்ளிக்கரணையில் இப்போ சமூக சமீபத்தில் ஒரு ஹானர்கள் நடந்தது, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? அந்த பையனும் போயிட்டா, முந்தானத்து அந்த பொண்ணும் சூசைடு அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி. இதுக்கு கண்டனத்தை தெரிவித்து, கண்டனம்னு கூட இல்லை, இது மாதிரி இதை தடுக்கிறதுக்கு ஒரு ஹானர்கள் தடுப்பு சட்டம் வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு டுட்டு. இதுதான் உங்களுடைய பாதுகாக்கிற தன்மையா? இவங்க ஒரு பக்கம் இப்படின்னா, திமுக பாருங்க, இங்க வாய் தர, அதாவது ஒரு பேச்சுக்காக வந்து இது மாதிரி நீங்க சொல்லக்கூடாது, தமிழகத்திற்கு உரிய உச்சநீதிமன்றம் என்ன சொன்னுச்சோ அந்த தண்ணி நீங்க கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்றது கூட துப்பு இல்லாத, திராணி இல்லாத, தெம்பு இல்லாத, தைரியம் இல்லாத ஒரு அரசு. இவங்க எவ்வளோ துணிச்சல் இருந்தால் தமிழக மக்கள்கிட்ட இது மாதிரி பேசிட்டு அங்கே போய் அங்கே ஓட்டு கேட்குறாங்க.
காங்கிரஸுக்கு. இது ஒரு பக்கம் அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் அண்ணாமலைகிட்ட கேட்குறாங்க, மேகதாது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கர்நாடகாவில். அதுக்கு அவர் சொல்றாரு, ஒன்று கட்டுவேன்னு சொல்லணும், இல்லை கட்ட மாட்டேன்னு சொல்லணும். அதுக்கும் வந்து மத்திய அரசு வந்து ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்காங்க, அதன் மூலமாக அதன்படி வந்து மத்திய அரசு செயல்படும் அப்படின்னு சொல்லி அவர் அடிச்சு விடுறாரு. ஆக மொத்தத்தில் கர்நாடகாவை எதிர்ப்பதற்கு யாருமே தயாராக இல்லை அப்படின்றது தான் உண்மை. ஸோ இந்த சம்பவத்தை நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, ஏடிஎம்கேவை பார்த்து எல்லாருமே கேட்ட ஒரு கேள்வி, எள்ளி நகையாடிய கேவலமாக சிரித்த ஒரு விஷயம் எது அப்படின்னா, நீங்கள் ஜெயிச்சு என்ன பண்ண போறீங்க, உங்களுக்கு தான் வந்து பிஎம் கேண்டிடேட்டே இல்லையே, பிரதமர் வேட்பாளரே இல்லையே, அப்புறம் நீங்கள் ஜெயிச்சு என்னத்தையா கழட்டு போறீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அதுக்கு சொன்ன ஒரே விஷயம், எடப்பாடி அவர்கள் சொன்ன ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, கூட்டணிக்குன்னு போகும்போது தேசிய அளவில் ஒரு முடிவு எடுக்கும்போது அதில் மாநிலம் பாதிக்கப்பட்டால் கூட்டணியில் இருக்கும்போது அந்த உரிமை நமக்கு கிடைக்காம போயிடும். இப்போ திமுகவும் காங்கிரஸும் கூட்டணியில் இருக்காங்க. கர்நாடகாவில் அவங்க காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது அவங்க சொல்றாங்க, இது மாதிரி வந்து நாங்கள் ஆனால் கட்டியே தீருவோம் அப்படின்னு. ஆனால் இங்கே அவங்கள திமுகவால் எதிர்த்து பேச முடியல. இதுதான் கூட்டணி தர்மம். இதை தான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ திமுக காங்கிரஸுடைய கூட்டணியில் இல்லை அப்படின்னா கண்டிப்பா எதிர்த்து கேட்டிருக்க முடியுமா இல்லையா? முடியும். அதே போலதான் வந்து இப்போ ஏடிஎம்கே வந்து நாங்கள் கூட்டணி கட்சியில் இருந்தால் இது மாதிரியான விஷயங்களால எங்களுக்கு வந்து தமிழக மக்கள் எங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க, தமிழக மக்களுக்காக நாங்கள் குரல் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி தேசிய கட்சிகளை விலக்கி வைக்கிறாங்க. ஆனால் திமுக என்ன பண்றாங்க, அவங்க வந்து கட்சியில் இருக்க பவர்ல இருக்கணுன்றதுக்காகவும் பதவி ஆசைக்காகவும் அவங்களுடைய குடும்பம் மட்டுமே என்னென்னைக்கும் வந்து எப்போ அதிகாரத்திலேயே இருக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி கூட்டணி கட்சிகளோட தேசிய கட்சிகளோட கூட்டணி வச்சு தமிழகத்தை ஒட்டு மொத்தமாக முடிக்கிறதுக்கான சோழியை பார்த்துட்டு இருக்காங்க. இதில் அதற்கான அந்த திமுகவுடைய கூட்டணி கட்சிகளும் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறாங்க அப்படின்றது திருமாவனுடைய செயல்பாடுகள்ல இருந்தே தெரியுது. இதுதாங்க திமுகவுடைய உண்மையான முகம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். உண்மையாக மக்களுக்காகவும் தமிழக மக்களுக்காகவும் இயங்குகிற ஒரே ஒரு இயக்கம் எது அப்படின்னா, இந்த காவிரி விவகாரத்தில் ஆகட்டும், மற்ற எந்த விவகாரத்தில் வேணா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் எடுத்த ஸ்டாண்டாக இருக்கட்டும், ஜெயலலிதா அம்மையார் எடுத்த ஸ்டாண்டாகும், அதே ஸ்டாண்டை தான் வந்து இப்போ இருக்கக்கூடிய ஏடிஎம்கே லீடர்ஸும் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து திமுக விட அதிமுக எவ்வளோ பெரிய ஒரு நல்ல இயக்கமாகத்தான் மக்கள் மத்தியிலையும் பார்க்கப்படுதுங்க. ஸோ அடுத்து வரும் தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதற்கான பலனை கண்டிப்பாக வந்து திமுக அனுபவிப்பாங்க, அறுவடை செய்வாங்க அப்படின்றதுல எந்த ஒரு சின்ன மாற்று கருத்தும் இல்லை. கண்டிப்பாக இந்த தேர்தலே அதற்கான பதிலும் கிடைச்சிரும். ஓகே, தோண முடிச்சிடறேன். இப்போ உங்கள்கிட்ட கிளம்புறது நான் சதீஷ். பாய்.